Blessings are Windows அப்படின்னு இன்றைக்கி ஒரு டைட்டில். ஆசீர்வாதங்கள் என்பது ஜன்னல்கள் மாதிரி அப்படின்னு சொல்கிறார். The material blessings of life come from God. இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கிற பொருள் சம்பந்தமான ஆசீர்வாதங்கள், நல்ல வீடு ஆண்டவர் கொடுக்கிறார், நல்ல கார் கொடுக்கிறார், நாம் செலவழிப்பதற்கான பணம் கொடுக்கிறார், உண்பதற்கு உணவு சாப்பாடு ஆண்டவர் கொடுக்கிறார், வசதியான சாப்பாடு, தங்க நகைகள், மோதிரங்கள், ஆடைகள், இல்லையா? இது மாதிரி எத்தனை சொல்லிக்கிட்டே போகலாம். Mobile phone, latest mobile phone, sofa, எல்லாமே இதெல்லாம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. தேவனிடத்திலிருந்து என்ன வரும்? ஆவிக்குரிய வரங்கள் தான் வரும் அப்படின்னு ஒரு குரூப்பை சொல்லிக்கிட்டு இருக்கான். தேவன் உங்களை இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை திக்கற்றவர், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அதான் சொல்கிறேன், உங்களுக்கு இங்கே எங்கே போக்கு இல்லை, இடம் இல்லாமல் விட மாட்டேன் நான். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவர் வாயிலிருந்து புறப்பட்டுச்சுன்னா அது உண்மை. இன்றைக்கி நிறைய பேருக்கு பெரிய சந்தேகம் என்னென்னா, ஆண்டவர் நம்முடைய தேவாதி தேவன் வாயை திறந்து பேசினார், உலகங்களும் அண்ட சராசரங்களும் உருவாயிடுச்சு, வேறு ஒன்றுமே செய்யலை. மண்ணை எடுத்து சேற்றிலே தடவி அதை கண்களிலே பூசி இதெல்லாம் செய்யலை. டக்குன்னு வானங்கள் உண்டாகடன்னு வானங்கள் உண்டாயிடுச்சு, அவ்வளோதான். அப்பேற்பட்ட மகத்துவமான தேவன். அப்போ அவர் அதுக்கு முன்னாடி எங்கே உட்காந்துருந்தார் அப்படின்னு கேட்குறான். கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அப்போ அவர் எங்கேயா இருந்தார்? வானங்கள்லாம் உண்டாவதற்கு முன்பாக அவர் எங்கே இருந்தார்? படைக்கப்பட்டது படைத்தவரை பார்த்து கேள்வி கேட்கிறது. கம்ப்யூட்டரெல்லாம் மனுஷன் படைச்சிட்டான். கம்ப்யூட்டர் ஒன்றுக்குள்ளே ஒன்றும் பேசிக்கிட்டு மனுஷன் எங்கேயா இருக்கான், ஐசி சிப்ஸு தான் இருக்குது, மனுஷன் எங்கே இருக்கான்னு கேட்டால் கம்ப்யூட்டருக்கு ஏதாவது விளக்கம் சொல்ல தெரியுமா? மனிதர்களை பற்றி அறிவு மட்டும்தான் இருக்கும், மனிதன் எங்கே இருக்கிறான் எப்படி இருக்கான்னு அந்த கம்ப்யூட்டருக்கு தெரியாது. அது மாதிரி தான் இறைவன் எங்கே இருக்கிறார் என்பது நம்முடைய மூளை அறிவுக்கு எட்டாத விஷயம். தங்களுடைய மூளை அறிவினாலே தேவனை தேட முயற்சிக்கிறார்கள் அப்படின்னா, அப்போ ஒரு இடத்துல தேவன் இல்லை என்ற முடிவு வந்தவுடன் தேவனை ஏற்றுக்கொண்டவர்களே அவரை விட்டு வழிவிலகி கேட்டின் மகனாக இதில் போட்டிருக்குல்ல பேதுருவில், அது மாதிரி நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் போனதுன்ற மாதிரி மறுபடியும் அசுத்தமான உலகத்திலே போய்விடுகிறார்கள். அவருடைய உலக வாழ்க்கையெல்லாம் என்ன, உலகத்தை பின்பற்றி உலகத்திலே அழிந்து போகிறார்கள். தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். அப்படிதான் அவருடைய கண்கள் விபசார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டு ஓயாதவைகளுமாயிருக்கிற கண்களை உடையவர்கள். உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்துக் கொள்வார்கள். எப்பேற்பட்ட போதகர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள்னு பேதுரு சொல்றாரு. கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை மட்டுமே சொல்கிறார்.
சபைக்கு வருகிற பெண்களை கெடுக்கிற போதகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அசுத்தமான கரை. இவர்களால் என்ன ஆகுது? அவர்கள் தேவனுடைய சத்திய மார்க்கத்தை, அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். அவங்க என்ன பார்த்துட்டு, இவனுங்கெல்லாம் ஆண்டவரை பற்றி மகா கேவலமாக பேசுவாங்க. யாரால? அசுத்தர்களால் பேசப்படும். தேவனை விட்டு வழிவிலகி போகிறவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார். அவங்க என்ன சொல்கிறாங்க? உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை மட்டுமே தேடுகிறார்கள். இந்த தேவனை குறித்து பேசுவது எல்லாம் மாய்மாலம், அப்படியே தந்திரமாய் பேசி வழிவகுக்கிறது. அப்போ உலக பிரகாரமான ஆசீர்வாதம் இருந்தால் எல்லார் காலிலையும் போய் விழுவான் காசுக்காக. ஆனால் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அவர் மெட்டீரியல் ஆசீர்வாதம், இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார், ஆவிக்குரிய வரங்களையும் கொடுக்கிறார். ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். இந்த உலகத்தில் நம்ம ஆசீர்வாதத்தை மட்டுமே நிறைய பேர், நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த உலக வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ லஞ்சம் வாங்கி குமிக்கிற ஏகப்பட்ட கிறிஸ்தவர்கள் இருக்கான், கொள்ளையடித்து குமிக்கிற ஏகப்பட்ட கிறிஸ்தவர் இருக்கான். அவங்களும் என்ன சொல்கிறாங்க? கடவுளை நம்ப மாட்டாங்க. எங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார், என்கிட்ட சொல்லுவார், சும்மா பைபிள் பைபிள்னு படித்து மென்டல் ஆகாதரா, அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு கண்ணதாசன் எழுதியிருக்கார், அதை வாங்கி படி, அப்போ தான் உனக்கு அறிவு வளரும். அர்த்தமுள்ள இந்து மதம் புஸ்தகத்தை எழுதினவர் யார்? புதிய ஏற்பாடு யாரை பற்றி எழுதியிருக்கிறது? யார் எழுதியிருக்கிறார்கள்? தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷனுடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதினார்கள், பேசினார்கள். அர்த்தமுள்ள இந்து மதத்தை யார் திறம் பேசினாரு? ஒரு கோப்பையிலே என் குடியிருக்கும், ஒரு கோலமகள் என் துணை இருக்கும் இப்படின்னு பாட்டு எழுதினார். டெய்லி தண்ணி அடிப்பார், 3 வேளை. டெய்லி ஒவ்வொரு பெண்ணிடம் போவார். இந்த மாதிரி அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்த கண்ணதாசன் சொன்ன கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு போதிக்கிறது யார்? எங்கள் மாமா எனக்கு போதிக்கிறார். நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு எப்படி வாழ்கிறீர்கள்? இதான் உலகம். அப்போ பொருளாசை நிறைந்தவர்களாக இருக்கும்போது அங்கே எந்த விதமான அன்பும் இருக்காது, அறிவும் இருக்காது. The material blessings of life come from God. The person who looks at himself and forgets God when blessings are abundant is only revealing his pride. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, தேவன் உங்களை அடிமைத்தன வீட்டிலிருந்து எடுத்துட்டு வந்து நீங்கள் பாழாய் போன உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களை உயர்த்தி மேலே கொண்டு வந்து நிறுத்தும் போது நமக்கு பெருமை வந்துடும். நானே செய்தேன், இது எல்லாம் நான் கட்டின பாபிலோன் அப்படின்னு சொல்கிறான் ராஜா. உடனே ஆண்டவர் ஆணியை பிடிச்சி எழுதுறார், இன்றைக்கு நீ பூமியின் தூளுக்கு தள்ளப்படுவாய். வேலை முடிஞ்சு போச்சு. தேவனுடைய ஆசீர்வாதத்தை எப்பொழுது நாம் மறுத்து அவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறீர்களோ. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு, சூப்பரான டான்ஸ், அப்படியே செத்து விழுந்துருச்சு இல்லையா?
யோசனை பண்ணி பாருங்க. ஒரு இமை பொழுது மாத்திரம் போதும் உங்களை இந்த உலகத்திலிருந்து எடுப்பதற்கு. இதையெல்லாம் மறந்துவிட்டு பொருள் பெருகினால் உங்கள் இருதயத்தை அதின்மேல் வையாதிருங்கள், தேவன் மீது வையுங்கள். இதான் நீதிமொழிகளில் இருக்குது. நாம் எந்த விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு நாம் நல்லா உயிரோடுகிறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா சந்தோஷமாக கண்களால் பார்க்க முடிகிறது, காதுகளால் கேட்க முடிகிறது, பேச முடிகிறது, நாம் நினைக்க முடிகிறது, ஆரோக்கியமான சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறோம். இதெல்லாம் தேவனுடைய வரம். இதோடு கூட இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கான ஆசீர்வாதத்தையும் தேவன் கொடுத்திருக்கிறார். நாம் அதிலே மனதை வைக்காமல், when blessings are abundant is, அப்போ என்ன பண்ணுறான்? The person who looks at himself and forgets God when blessings are abundant is only revealing his pride. David responded to God's blessing by saying, "Who are I, O Lord, and what is my house that thou hast brought me this far?" ஆண்டவரே, இம்மட்டும் நீர் என்னை ஆசீர்வதித்திற்கு நான் எம்மாத்திரம்? எதற்காக இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை செய்தீர்? நான் ஆடுகள் பின்னாக சேர்ந்து கொண்டு வெறும் பாட்டை மட்டும்தான் பாடினேன், வேற என்ன செய்துவிட்டேன்? உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தையே அறிவித்தேன். தாவீது ராஜா மனசில் இந்த சிந்தனைகள் வருது. நான் பாட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு உம்மை பிடிக்கும், பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். நீர் கொண்டாந்து ராஜாவாக்கி வச்சு என் பிள்ளைகளெல்லாம் ராஜாவாக்கி நாட்டையே ஆளுன்னு கொடுத்துட்டு போயிட்டீங்களே, இம்மட்டும் நீர் நடத்தி வந்திருக்கு, நான் எம்மாத்திரம் அப்படின்னு தாவீது ராஜா கேட்குறான். The material blessings of life are either a mirror in which we see ourselves or a window through which we see God. இந்த உலகத்திலே தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் நீங்கள் ஒரு காலத்திலும் பழைய காரியங்களை மறந்து விடாதீர்கள். தேவன் உங்களை எங்கே இருந்து கொண்டு வந்தார்? உன்னை காட்டு ஒலிவ மரம் அப்படின்னு சொல்றார். சுபாவ ஒலிவ மரத்திலிருந்து, காட்டு ஒலிவ மரத்திலிருந்து வெட்டப்பட்டு நீ சுபாவ கிளையோட ஒட்டப்பட்டிருந்தாய் என்றால் உன்னுடைய பழைய நிலையை நினைத்துக்கொள் அப்படின்னு சொல்றார். தேவன் நம்மளை உயர்த்தி இருக்கிறார், சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். இதை எப்படி நீங்கள் உணர்வீர்கள்? அந்த ஆசீர்வாதத்தின் வழியே தேவனை பாருங்கள். அது ஒரு மிரர் மாதிரி, கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி வச்சுக்கோங்க, இல்லை ஜன்னல் மாதிரி வச்சுக்கோங்க. இதன் வழியாக நீங்கள் தேவனை பாருங்கள். ஆசீர்வாதங்கள் இந்த உலகப்பிரமான காரியங்களை பெற்றிருக்கிற மற்றவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யோசனை பண்ணி பாருங்கள். எப்போ பார்த்தாலும் நோய்கள், பலவீனங்கள், பாடுகள், சண்டைகள், சிரமங்கள், பிரச்சனைகள். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை சார். எனக்கு எவ்வளவோ பணம் இருக்குது, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை சார். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்கிறான். மிகப்பெரிய பதவி, குடும்பம் இல்லை, தெருவிலே அலைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரில் படுத்து தூங்கிட்டு போய்கிட்டு இருக்கான். எதற்காக நான் வாழ்கிறேன் என்பதே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பணம் இருக்குது, செல்வம் இருக்குது, நான் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும், ஆனால் நிம்மதி இல்லை.
தேவன் இவற்றோடு கூட உனக்கு நிம்மதியும் சமாதானத்தையும் கொடுத்திருக்கிறார் என்றால் அது தேவனுடைய ஆசீர்வாதம். இதன் வழியாக நீங்கள் தேவனை பாருங்கள். The proud, selfish person thinks he deserves all these blessings and thinks only of himself. ஆனால் பெருமையுள்ள சுயநலமிக்க ஒரு மனிதன் என்ன நினைக்கிறான் என்றால், நான் கஷ்டப்பட்டு படித்து உழைத்து நான் இவற்றையெல்லாம் சம்பாதித்தேன், இவற்றையெல்லாம் கட்டினேன் என்று நினைக்கிறான். அவனை பற்றி மட்டுமே நினைக்கிறான். எவ்வளோ பெரிய காரியத்தை நான் செய்து விட்டேன், நான் இதை செய்தேன், அதை செய்தேன் சொல்லிக்கிறான். The person who knows that all blessings come from God looks away from himself to the Lord who gives so richly. ஆனால் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவனிடத்திலிருந்தே வந்தது என்று நினைக்கிற ஒரு மனிதன் இந்த பொருட்களை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு தேவனையே பார்த்து கொண்டிருக்கிறார். இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். நீங்கள் நான் ஒன்றுமில்லை என்று எப்பொழுது நீங்கள் உணர்கிறீர்களோ அப்பொழுது தேவன் வருவார். நான் தான் எல்லாவற்றையும் செய்தேன் என்று நினைத்தீர்கள் என்றால் தேவன் உங்களை விட்டு போய்விடுவார். உங்களை தம்மிடத்திலே வரவழைத்தவருடைய கிருபைகளை விட்டு நீங்கள் ஓடுவீர்களா? அழைக்கிறார் இயேசு, அவரே வந்து நம்மளை அழைக்கிறார். அவரிடம் பேசு, நடத்திடுவார். நம்ம போய் அவர்கிட்ட பேசல, அவர் நம்ம இடத்துல பேசுகிறார். முந்தி நம்மிடத்தில் அவர் அன்பு கூர்ந்தார். நாம் போய் அவரிடத்தில் அன்பு கூர்ந்ததினாலே அவர் நம்மிடத்திலே அன்பு கூறவில்லை. நாம் அன்பு கூறாதவர்களாகவும் துரோகிகளாகவும் இருந்தபோது அவர் நம்மை தேர்ந்தெடுத்து நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார். அப்பேற்பட்ட தேவனை நீங்கள் எப்படி ஓரம் கட்டி விடுவீர்கள்? For that matter, we ought to see the hand of God in a piece of bread as much as in the field of grain. ஒரு சின்ன ஒரு கை சோறு, அதை நீங்கள் சாப்பிட போகிறீங்க. அது வயல்லேருந்து எப்படி வந்துச்சு நம்ம கைக்கு? யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கும் இன்றைய தேதியில் இந்த நிமிடத்தில் எத்தனையோ பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் செத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உலகம் முழுவதும் எத்தனையோ குழந்தைகள் பசியினால் செத்து கொண்டிருக்கிறார்கள். மகாபெரிய துர்பாக்கியமான ஒரு நிலைமை. நாடுகளிலும் வீடுகளிலும் போர், சண்டை, பெற்றோர்கள் விட்டுட்டு போயிடுறாங்க பிள்ளைகளை. கொடூரமான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சமுதாயம் நீதியுள்ள சமுதாயமாக இல்லை. எல்லாருக்கும் சமமான வாய்ப்புகள் இல்லை, எல்லாருக்கும் சமமான ஆகாரம் இல்லை, சுகாதாரம் இல்லை. காரணம் என்ன? அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுப்புண்டு போகிறான். பிள்ளைகளை தெருவிலே விட்டு விட்டு போகிறார். பெற்றோர்கள் இருக்கிறாங்க, சாப்பாடே வரல. இன்றைக்கு நாம் சாப்பாடு சாப்பிடுகிறோம் என்றால் இதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எத்தனை குடும்பங்கள் நாசமாய் போயிருக்கின்றன. நிம்மதி இல்லை, சாப்பாடு இல்லை, சந்தோஷம் இல்லை. ஒரு ரொட்டி துண்டு உங்கள் கைகளிலே கிடைத்திருந்தது என்றால் அந்த பெரிய விளை நிலங்களிலிருந்து எப்படி உங்கள் கைக்கு வந்தது? Jesus saw his Father's goodness in the beautiful lily and the lowly sparrow.
காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். ஒரு சின்ன சிட்டுக்குருவியை பயணித்து பாருங்கள். எந்த சிட்டுக்குருவியும் பசியினால் வாடவில்லை. எந்த காட்டு புஷ்பங்களும் அழகாக பூக்காமல் அசிங்கமாக பூக்கு. அவ்வளவு அருமையாக தேவன் அவற்றையெல்லாம் உடுத்து வைக்கிறார். அவற்றுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கிறார். மனிதனோ தன்னுடைய இச்சையினாலும் பேராசையினாலும் தன்னை பிள்ளைகளை கொலை செய்கிறான். தன்னுடைய சுயநலமாய் இருக்கிற எந்த மனிதனும் இப்படி தான் நடந்து கொள்கிறான். தேவனை பற்றி அறிவில்லாதவர்கள், தேவனை பற்றி தெரிந்தும் அவரை பின்பற்றாதவர்கள். It is all a matter of heart. இவை எல்லாமே உங்களுடைய இருதயத்தின் நிறைவினாலே உங்களுடைய வாய் பேசும். மனுஷனுடைய சிந்தனைகள் கர்த்தரால் வாய்க்கும். ஆனால் தன்னாலே வாய்க்கக்கூடிய சிந்தனைகள் நாசமாய் போகும். Jesus said, "For where your treasure is, there will your heart also be." உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்களுடைய இருதயம் இருக்கும். இன்றைக்கி எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது, என்ன காரியங்களை செய்யலாம், என்னென்ன ஃபேக்ட்ரி இருக்குது, என்னென்ன தொழில் இருக்குது, இதை மட்டும் நீங்கள் நம்பினீர்கள் என்றால் உங்களுடைய இருதயம் முழுவதும் அதிலே இருக்கும். உங்களுடைய இருதயம் தேவனிடத்திலே இருந்தால் உங்களுக்கு நிம்மதி கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்திலே கொண்டு போய் சொல்லுங்கள், அவர் பார்த்து கொள்வார். என் மகனே, என்னிடத்திலே வா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சர்வ வல்லமையுள்ள ஒருவர் சொல்கிறார். நாம் ஏன் அவரிடத்திலே கொடுப்பதில்லை? முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஃபோன் வருது, சார் உங்களுக்கு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன், எல்லா பிரச்சனையும் நீங்கள் பேசாமல் உட்காந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பார்த்து கிழிக்க வேணாம், நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எப்படி திமிர் பிடிச்சவனா நம்ம இருப்போம். அந்த மாதிரி தான் இப்போ பண்ணுறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்ம எல்லாம் ஆதரித்து அரவணைத்துக் கொள்கிறார். நான் இருக்கிறேன், கவலை தைரியமாக இருப்பா. ஆனால் நம்ம அவரை விட்டு வழி விலகி போவதிலேயே குறியாக இருக்கிறோம். எவ்வளோ முட்டாத்தனமாக நம்ம இருக்கோம், யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். இயேசுவை நம்பி பற்றி கொண்டேன், மாட்சிமையான மீட்பை பெற்றேன். இதுவரைக்கும் அவர் தான் செய்தார். இதுவரைக்கும் யாரையுமே ஆண்டவர் கைவிடவில்லை. தேவனை நான் கர்த்தரை நம்பினேன், அதனால் நான் பேசுகிறேன், நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்படியே அனுபவத்தை எழுதுகிறார். நான் சிறு வயது உள்ளவனுமாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன். நீதிமானுடைய பிள்ளைகள் அப்பத்துக்காக இறந்து திரிந்ததை நான் பார்த்ததே இல்லை சொல்கிறார். அனுபவங்களை பாருங்கள். எத்தனை பேர் தேவனை பின்பற்றி நாசமாய் போயிருக்கிறார்கள். எத்தனை பேர் தேவனுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மிக மிக அதிகமாக போயிருக்கிறார்கள். வாழ்க்கையில் சகல விதமான வசதிகளையும் பெற்றிருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகள் மிகப்பெரிய உயர்ந்து போயிருக்கிறார்கள். எப்படி யோசிச்சு பாருங்கள். If we love God and put His will first in our lives, then whatever material blessings we receive will only draw us closer to Him.
அப்போ the eyes see what the heart loves. நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் எங்கே இருக்கிறதோ அங்கே நம்முடைய எண்ணங்களும் இருக்கும் இல்லையா? கண்கள் இருதயம் எதை விரும்புகிறதோ அதையே பார்க்கிறது. உங்களுடைய கண்கள் இந்த உலகத்தில் இருக்கிற பணக்காரர்களையும் ஆடம்பரமான கார்களையும் இவற்றையும் பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் அதன் பின்னால் போவீங்க. ஐஸ்வர்யமானது தனக்கு இறக்கைகளை உண்டு பண்ணி கொண்டு பறக்கும். ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய். பொருளாசையுடைய எல்லாருடைய வழியும் இதுவே, அது தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும். இதெல்லாம் நீதிமொழிகளில் போட்டிருக்கு. அப்படி இருந்தும் பொருளாசையின் பின்னாடியே போவான். பணக்காரன் சொல்கிறத கேட்டுட்டு கை கட்டி நிற்பான். இந்த ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்லாம் இதை நல்லா பார்க்கணும். யாரிடத்தில் அதிக பொருள், யாரிடத்தில் அதிக வசதி இருக்கிறதோ அவர்களை போட்டு மேலே மேலே ஊதி ஊதி தள்ளுவான். அவன் ஒரு இடத்துல நலிந்து போய்விட்டால் அவனை மதிக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் அந்த கிளப்புக்கே வரமாட்டான். இது மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில். அவ்வளோதான். அப்படி பண வசதி அதிகமாக ஒருவன் இருந்தால் அவனுக்கு பின்னாடி கூஜா தூக்குறதுக்கு ஒரு 50 பேர் இருப்பான். இப்படி தான் இந்த உலகத்தின் அமைப்பு. ஆனால் தேவன் அப்படியேப்பட்டவர் அல்ல, அவர் நீதி உள்ளவர் இல்லையா? அப்படி உங்களுடைய இருதயம் எங்கே பார்க்கிறது, உங்களுடைய மனது எங்கே இருக்கிறதோ அங்கே உங்களுடைய கண்கள் பார்க்கிறது. He will first. அப்போ if we love God and put his will first in our lives, then whatever material blessings we receive will only draw us closer to him. நாம் முதலாவது தேவனிடத்திலே நம்முடைய மனதை வைத்து அவர்தான் என்னுடைய வாழ்க்கையிலே முதல்வர் என்று நாம் வைக்கும்போது எது நடந்தாலும் நம்ம ஆண்டவரிடத்திலே சொல்வேன். அப்பொழுது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் அனைத்தினாலும் உங்களை நிரப்பி அதன் வழியாக நம்மை தேவனிடத்தில் இன்னும் அருகில் கொண்டு வருவார். தேவனை பின்பற்றில எவராவது ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறார்களா? பாருங்கள், பின்னாடி பைபிளில் பாருங்கள், நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பாருங்கள் பைபிளில். அதுக்கு தான் வரலாறு எழுதியிருக்கிறது. வரலாறு எதற்கு என்றால் பிழைகளிலிருந்து திருத்திக் கொள்வதற்காக தான் வரலாறு நம்ம படிக்கிறோம். என்ன சார் அறிவியல் கணக்கா இதெல்லாம் படித்து விட்டுவிட்டு சும்மா சோஷியல் சயின்ஸுன்னு ஒன்றை வச்சு பைத்தியம் மாதிரி பேசுகிறாங்க. எதற்கு? சமூகத்திலே நடந்த தவறுகளை நாம் திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு. அப்போ வரலாற்றை நீங்கள் படித்தீர்கள் என்றால் தேவன் தெரிந்து கொண்டவர்கள், தேவனை பற்றி கொண்டவர்கள், இவர்கள் என்றாவது அழிந்து போயிருக்கிறார்களா? அழிந்து போனவர்கள் எல்லாம் தேவனை விட்டு வழிவிலகி போனவர்கள் தான் அழிந்து போயிருக்கிறார்கள். Wealth will be our servant, not our master, and we will invest in things eternal. நமக்கு கிடைத்திருக்கிற சொத்து, சுகம், ஐஸ்வர்யம் எல்லாமே நம்முடைய அடிமை தான், நமக்கு வேலைக்காரன் தான். And we will invest in things eternal. நாம் நித்திய தேவனிடத்திலே நம்முடைய கவனத்தை எல்லாம் செலுத்த வேண்டும். அவரை பற்றிய அறிவிலே நாள்தோறும் வளருங்கள். தினமும் அவருடைய வசனத்தை தியானிப்பது உங்களை பாதுகாக்கும். ஜெயலலிதா அம்மாவுக்கு எவ்வளோ சொத்து இருந்துச்சு?
ஏதாவது பண்ண முடிஞ்சதா?
இட்லி கூட சாப்பிட்டேன்.
ஒன்றுமே பண்ண முடியாது. அது உங்களை அழிவிலிருந்து மீட்காது. செந்தில் பாலாஜிக்கு எவ்வளோ சொத்து இருந்தது, என்ன பண்ண முடிஞ்சது? உலகத்தை அப்படியே பாருங்கள், நாட்டு நடப்புகளை பாருங்கள், ஒன்றுமே பண்ண முடியாது. எப்பேற்பட்ட பணமும் பெருமையும் புகழும் அதிகாரமும் ஆட்சியும் எல்லாம் இருந்தும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அது தீங்கு நாளிலிருந்து உங்களை காப்பாற்றாது. ஆனால் தேவனிடத்தில் வைக்கும் நம்பிக்கை, உறுதியான வாழ்வு, உத்தமமான வாழ்வு உங்களை எல்லாவற்றிலிருந்தும் காப்பாற்றும். எல்லா விதமான அசுத்தங்களை நேர்மையாக வாழ்ந்து அடிபட்டு செத்தவை நிறைய பேர். ஏனால் தேவன் அவர்களோடு இல்லை. தேவன் இல்லாமல் நீங்கள் நற்காரியங்களை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் நற்காரியங்களை செய்கிறார்கள். தேவனை தங்களுடைய இருதயத்திலே நோக்காமல் அநேக நற்காரியங்களினாலே, புண்ணிய காரியங்களினாலே தங்களுக்கு புகழையும் தங்களுக்கு கர்மாவையும் தேடிக்கொள்வதற்கு நிறைய பேர் இருக்காங்க. அது வாய்க்காது உங்களுக்கு. நாமோ and we will invest in things eternal, நித்திய நித்தியமாக அழிந்து போகாத காரியத்திலே நம்முடைய காரியங்களை நாம் முதலீடு செய்வோமாக என்பதுதான் இன்றைய சிந்தனை. ஆசீர்வாதங்கள் வந்தது என்றால் அவற்றின் வழியாக நீங்கள் தேவனை பாருங்கள். Blessings are windows, அதான் இன்றைய தலைப்பு. சரியா? 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் எடுங்க. Instruct those who are rich in this present world not to be conceited or to fix their hope on their uncertainty of riches, but on God who richly supplies us with all things to enjoy. நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக ஆகிவிட்டால், ஆண்டவர் என்ன சொன்னார்? நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களையெல்லாம் கூப்பிட்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே உங்களை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார். கூட்டு வரும்போதே ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார். நான் அடுத்த வருஷம் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கல.
ம்.
வரும்போதே நீ சமைக்க வேண்டாம், நோ கிச்சன்,
சொல்லிங்க
அப்போ சமையல் கட்டு கிடையாது.
1 தீமோத்தேயு 17:19.
1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17.
6.
வரும்போதே சாப்பாடு ஃப்ரீ.
இவ்வுலகத்தில் ஐசுவரியமுள்ளவர்கள்
இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள்
இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாய்
இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாய் இராமலும்,
இராமலும், நிலையற்ற ஐசுவரியத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும்,
நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும்,
நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும்
நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவிதமான நன்மைகளையும்
நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற
நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற
ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை
ஜீவனுள்ள உயிருள்ள தேவனிடத்திலே நம்பிக்கை வைப்பார்களாக.
வைப்போம்.
வரும்போதே அவர் ஆசீர்வதித்தார். ஏசி டே டைம் ஃபுல்லாக ஏசி, சூரியனுடைய வெப்பத்தை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
ம்.
நைட்டு பூரா லைட், ஃபோக்கஸ் லைட் போட்டு கூட்டு வந்தார். எத்தனை வருஷம்?
40.
40 வருஷமும் லைட் எரிஞ்சிச்சு. அதிசயமான காரியங்களை 40 வருஷமும் கண்டார்கள்.
கசப்பான தண்ணீர் இனிப்பான தண்ணீராக மாறியது. நான் வெஜிடேரியன் கேட்டாங்க, நான் வெஜிடேரியன் வந்தது. அன்றாடம் தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். எல்லா நன்மைகளையும் அனுபவித்தும் என்ன சொன்னாங்க? ஆண்டவர் எனக்கு வேணான்னு ஓடினான். எங்களுக்கு ஆண்டவர் வேண்டாம், எங்களுக்கு காளை மாடு தான் எங்களுக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் மக்கள் போனார்கள். எவ்வளோ துரோகம்! நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுத்த தேவனை மறந்து போனார்கள். தேவன் அத்தனை பேரையும் அடித்தார். அத்தனை பேரும் நாசமாய் போனார்கள். எத்தனை பேர்களை அவர் அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்தாரோ ஒருத்தன் கூட இல்லாமல் அத்தனை பேரையும் அடித்தார். மோசே உட்பட அடித்தார் இல்லையா? தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிற போதகரானாலும் பிரசங்கியாரானாலும் அடிபடுவீர்கள். மோசே கூட உள்ளே போல ஆசீர்வாதத்திற்குள்ள எல்லா பேரும் செத்துட்டாங்க. அடுத்த ஜென்ரேஷன் ஜாஷ்வா காலேப் தான் கானான் தேசத்துக்குள்ளே போகிறாங்க. எவ்வளோ ஒரு துரதிருஷ்டவசமான காரியம் பாருங்க. அவருடைய கரத்தின் புயத்தின் பலத்தை ஆசீர்வாதத்தை அனுபவித்தவர்கள் தேவனுக்கு விரோதமாக போனார்கள். ஏன்னா அதை குறித்த அறிவு இல்லை. தேவன் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை விட்டு மறந்து தேவன் மீது பற்றில்லாமல் நீங்கள் போனால், அலட்சியமாக இருந்தால், உங்களுடைய கோபத்தினாலும் திமிரினாலும் நீங்கள் தேவனை மதியாமல் போனால் நிச்சயமாக ஒன்றுமில்லாமல் போவீர்கள். இதுதான் வரலாறு. தேவனை நீங்கள் பற்றி கொண்டால் உங்களை இன்னும் 10 மடங்கு 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நீங்கள் என் நாமத்தை தொழுது கொள்ளும்போது. மிக தெளிவான வசனத்தை ஆண்டவர் சொல்கிறார். நாம் தேவனை பற்றி கொள்வோம், ரொம்ப முக்கியம். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் விட்டு போயிடாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. Read or sing Now Thank We All Our God or some other hymn related to thanking God for His goodness. Name things that are yours from His hand and forthrightly thank Him. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக எண்ணி பாருங்கள். எண்ணி பார்த்து தேவனை துதியுங்கள். மிகப்பெரியவர் அவர். அவரை விட்டு வழி விலகி போகாதிருங்கள். தேவனை பற்றின ஒருவர் கூட ஆசீர்வதிக்கப்படாமல் போகவில்லை. தேவனை விட்டு விலகின ஒருவர் கூட ஆசீர்வதிக்கப்படவில்லை. ஆமாம், அழிந்து போனார்கள். எப்பேற்பட்ட ஐஸ்வர்யவானாக இருந்தாலும் ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறார். உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்திருக்கிறது என்றால் அதன் வழியாக தேவனை பாருங்கள் என்பதுதான் இன்றைய சிந்தனை. சரியா?